வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் TRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அதற்காக என்னுடைய ஒரு சிறு சிறு முயற்சி தான் பத்துப்பாட்டு நூல்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகு, பொருநாறு, பானிரண்டு, முல்லை, பெருகு, வளமதுரை, காஞ்சி, மருவினிய கோல நெடுநல்வாடை, கோல்குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து. இது வந்து நூற்பா, பத்துப்பாட்டினுடைய நூற்பா. பத்து பாட்டு நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்கிறேன், கவனிச்சிடுங்க. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதனுடைய வேறு பெயர்கள் ஒரு சில நூல்களுக்கு வேறு பெயர்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுடுங்க. திருமுருகாற்றுப்படைக்கு வந்து வேறு பெயர் புலவராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படைனா பானாறு, முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டுனா பெருங்குறிச்சி, பட்டினப்பாலைனா வஞ்சி நெடும்பாட்டு, மலைபடுகடாம்னா கூத்தராற்றுப்படை. இந்த பத்து பாட்டில் வந்து அகநூல்கள் வந்து மொத்தம் மூன்று. அது எதெல்லாம்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்து பாட்டில் வந்து புறநூல்கள் மொத்தம் ஆறு இருக்குது. அதில் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைபடுகடாம். பத்து பாட்டில் வந்து அகம் புறம் சார்ந்த நூல் ஒன்றே ஒன்று தான், அதுவும் சந்தேகத்துக்கு இடமான ஒரு நூல் தான் நெடுநல்வாடை. அந்த ஒன்று நெடுநல்வாடை. ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் அஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குது. அதுலேயும் ஆற்றுப்படை என்று பெயர் பெற்ற நூல்கள் மொத்தம் நாலு தான். ஒன்று வந்து ஆற்றுப்படைங்கிற பெயர் பெறாதது, ஓகேவா. மொத்தம் ஆற்றுப்படை என்ற பெயர் பெற்ற நூல் மொத்தம் நாலு. பத்து பாட்டிலே சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு, மொத்தமே நூற்றி மூணு அடி தான். பத்து பாட்டில் பெரிய நூல் வந்து மதுரை காஞ்சி, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள். ஆற்றுப்படை நூல்களில் சிறியது பொருநராற்றுப்படை. நான் சொல்கிறது ஆற்றுப்படை நூல்களில் சிறியது பொருநராற்றுப்படை, அது வந்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு அடி. ஆற்றுப்படை நூல்களிலே பெரியது வந்து மலைபடுகடாம், ஐநூற்றி எண்பத்தி மூணு அடி. திணையால் பெயர் பெற்ற நூல்கள் மொத்தம் நாலெண்ணம் இருக்குது. அக அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அகத்திணையில் மூணு, புறத்திணையில் ஒன்று. அகத்திணை எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறத்திணை எதுன்னா மதுரை காஞ்சி மட்டும்தான். காலத்தாலேயும் பருவத்தாலேயும் பெயர் பெற்ற ஒரு நூல் இருக்குது, அதுதான் நெடுநல்வாடை. இது வந்து காமனாக பத்து பாட்டு பற்றிய செய்திகளை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து திருமுருகாற்றுப்படை பற்றி பார்க்கலாம். நன்றி.